ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கல, இப்போ தான் மதியம் தான் எடுத்துமே கொடுக்க போகிறேன். lunchboxrecipe தான் பார்க்க போகிறோம். கோவில் புளியோதரையும் வாழைக்காய் வச்சு ஒரு மொறு மொறுன்னு ஃப்ரை தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
புளியோதரைக்கு பொடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, தனியா, வெந்தயம், காஞ்ச மிளகா நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டு எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதும் புளி, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சி எடுத்து ஊற்றியாச்சு. அது கூடவே கல் உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்ச பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலரி எடுத்துட்டேன். வாழைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட தனி மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கடல மாவு, அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். காஞ்ச எண்ணெயில் மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். புளி சாதத்தோடு இந்த வாழைக்காய் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க.